இந்த பயிர் சார்பாக கலந்து கொண்ட செயற்குழுவினர், உறுப்பினர்கள், செயற் பொதுமக்கள் மற்றும் உறுப்பினர்கள் பொது அனைவருக்கும் கொடியேற்று விழா கலந்து கொண்டு சிறப்பித்த சத்திரப்பட்டி சபைத் தலைவர் G Senthilkumar, N G Sureshkumar, Royal Chit Funds M D Chandramohan அவர்களையும், சிறப்பாக தவத்திரு டாக்டர் சாந்தலிங்க நடராஜர் அடிகளார் அவர்களையும், சிறப்பு சொற்பொழிவாற்றிய Thiru Balachandran I A S, doctor N Venkatachalam I A S அவர்களையும், சுவாமி ஈஸ்வரானந்தா அவர்களையும், சுவாமி சித்தாபரானந்தா அவர்களுக்கும், முனைவர் திரு ரா குறிஞ்சிவேந்தன் அவர்களையும், சாது கிருஷ்ணானந்தம் சுவாமிகள், சாது தாமரானந்த சுவாமிகள், சாது சிவராஜ சுவாமிகள், சாது பாலாஜி சுவாமிகள், சாது ராதாகிருஷ்ண சுவாமி அவர்கள் மற்றும் திருமதி டாக்டர் மீனாட்சி பிரியா ராகவன் அவர்கள் நாட்டிய குழுவினை நாட்டிய அஞ்சலிக்கும் அன்னதானம் வழங்கிய திருவாளர்கள் பிஜி நாயுடு குழுமம் அவர்களுக்கும் மற்றும் திரளாக கலந்து கொண்ட அனைத்து அன்பர்கள், பொதுமக்கள் மற்றும் அனைத்து உள்ளங்களுக்கும் இப்பேரவை ஏகமனதாக நன்றி தெரிவித்து தீர்மானிக்கிறது. எதிர்வரும் எண்பதாம்.